ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ ஒரு 3 இயர்ஸ்க்கு முன்னாடி போட்டது தான் இப்போ திரும்பவே ரீபோஸ்ட் பண்ணுறேன். ஏன்னா கண்டிப்பாக இந்த சம்மருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடியது. நீங்கள் ஒரு 20 ரூபா கூட வீக்லி ஒன்ஸ் இன்வெஸ்ட் பண்ணி வாங்குறீங்கன்னா அந்த தப்பை செய்யாதீங்க. இதை பார்த்ததுக்கப்புறம் கண்டிப்பாக உங்கள் வீட்லேயே ரொம்ப சிம்பிளாக செஞ்சு யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு வீடியோ பார்த்துடலாமா? இது பார்த்திங்கன்னா கஸ்தூரி மேத்தின்னு சொல்லலாம், வெந்தயக்கீரை, இந்த மாதிரி என்ன பேர் வேணாலும் சொல்லிக்கலாம். இதுக்கு நான் ஒரு பிளாஸ்டிக் மூடி எடுத்திருக்கேன், கூட வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய கொட்டாங்குச்சி. இதில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க தோட்டத்தை மண் இருந்தால் கூட போதும். இல்லை உங்கள் வீட்டில் செடிங்கெல்லாம் வச்சுருக்கீங்களா, அந்த மண் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. முந்தின நாளே நான் ஒரு கப்பில் வெந்தயம் போட்டு தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். அதை இருத்துட்டு அதை இது மேலே ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. நான் மூடியில் இருக்கு இல்லையா, வேஸ்ட்டாக ஒரு பக்கெட்டோட மூடி, அந்த மூடியிலையும் போட்டு வைக்கிறேன், இதுலேயுமே போட்டு மூடி வைக்கிறேன். நீங்கள் இந்த அளவுக்கு போடும்பொழுது ஒரு 2 கட்டு போல் வருது. நீங்கள் ஒரு சப்பாத்தியில் போட்டு பிசைஞ்சு நீங்கள் சப்பாத்தி பண்ணலாம், பூரி செய்யலாம். இல்லை கசூரி மேத்தியாக பண்ண போகிறீங்கன்னா நல்லா சன்ட்ரை பண்ணுற இடத்துல வச்சு நீங்கள் எடுத்துக்கலாம். முக்கியமாக கார குழம்புலலாம் போட்டு சாப்பிட்லாம். இந்த சம்மருக்கு ரொம்ப உடம்பை குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு இந்த வெந்தயக்கீரை ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக செய்ய மறக்காதீங்க. நீங்கள் பெரிய இடம்லாம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. கார்டனிங் பெருசாக தான் இருந்தால் தான் செய்ய முடியும்லாம் கிடையாது. இந்த மாதிரி வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய பொருட்களை கூட வச்சு நீங்கள் உங்களுடைய ஆரோக்கியத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக பண்ணிக்கலாம். இதில் லைட்டாக தண்ணி ஸ்ப்ரெட் பண்ணுங்கள், ரொம்ப தண்ணி ஊற்றாதீங்க. ஆல்ரெடி ஹோல்ஸ் இருக்கிற மாதிரி பார்த்து தான் கொட்டாங்குச்சிலேருந்து எடுத்திருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டாக இருக்கும் இல்லையா வாட்டர் பாட்டில், அதில் நீங்கள் ஹோல்ஸ் போட்டுட்டு கூட ஸ்ப்ரே பண்ணாலே போதும், அதிகமாகலாம் பண்ண தேவையில்ல. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு முளை கட்டி வந்திருக்கு பாருங்கள். நான் இந்த மூடியிலே சொன்னேன் இல்லையா, அதையுமே நான் போட்டு ரொம்ப மண் தூவக்கூடாது, மேலோட்டமாக அதை மூடுற அளவுக்கு இருந்தாலே போதுங்க, அதிகமாகலாம் தேவையில்லை. இப்போ மூடிட்டு கொஞ்சம் பாதி சன்லைட் படுற இடமா இருந்தாவே போதும். ரொம்ப தான் உங்களுக்கு சன்லைட் இருக்கணும்னா அவசியம் கிடையாது. கொஞ்சம் சன்லைட் இருக்கிற ஏரியாவாக இருந்தால் கூட அந்த இடத்துல வச்சுருங்க. எல்லாமே மறுநாள் போல் நல்லா முளைப்பு விட்டு சூப்பராக வந்திருக்கு பாருங்களேன். இது வந்து ஒரு வாரத்திலேயே ரெடி ஆகிடும். நம்ம எடுத்து சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு 3 இயர்ஸ்க்கு முன்னாடி போட்டப்போ இந்த வீடியோ வந்து மில்லியன்ஸ் கணக்கில் போய் நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஷார்ட்ஸ் போட்டே ஒரு 3 மில்லியன் போயிருந்தது. அவ்வளோ பேருமே ரெஸ்பான்ஸ் பண்ணி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது, இந்த மாதிரி கண்டென்ட் நிறைய கொடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இதுவுமே கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ எந்த அளவுக்கு முளைஞ்சி வந்திருக்கு இல்லையா, இதிலேருந்து அந்த விதைங்கள் கீழே விழுந்துட்டு இன்னுமே நிறைய இலைங்களோடு வந்து சூப்பராக இருக்கும். இந்த கொட்டாங்குச்சியில் இருக்கிறதே ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி 2 கட்டு போல் வருங்க. நீங்கள் சப்பாத்திக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப மைக்ரோ க்ரீனாக எடுத்துக்கும் போது நம்மளுடைய ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் ரொம்பவே ஸ்டெப் பை ஸ்டெப்பாகவே கொடுத்துருக்கேன். முதல்ல இருந்து அந்த வெந்தயத்தில் இலைங்களுக்கு மேலே வெந்தய தோல்லாம் இருந்தது இல்லையா, மொத்தமே கொட்டி போயிடுச்சு பாருங்கள். அப்படியே கொட்டி கொட்டி அப்புறம் துளிர் வைக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி மைக்ரோ க்ரீன்ஸாக நம்ம ஹெல்த்துக்கு எடுத்துக்கும் போது ரொம்ப நல்லது. இந்த வீடியோ ஆல்ரெடி நான் போஸ்ட் பண்ணும்போது நிறைய பேர் கேட்ட டவுட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 கொஷின் ரிப்பீட்டாக வந்தது, அதையே நான் சொல்லிடுறேன். இதில் வந்து என்னென்னு கேட்டிருந்தாங்கன்னா, மண், தோட்டத்து மண் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதை போட்டால் எப்படிங்க முளைக்கும்? தோட்டத்து மண்ணில் புல் பூண்டுலாம் முளைக்கும் போது இது முளைக்காதுங்களா? பெருசாக அந்த மண்ணே போதும். இல்லை உங்கள் வீட்டில் ஏறின தொட்டி இருக்கு இல்லையா, அதில் இருக்க மண்ணை கூட எடுத்துக்கோங்க. இதில் நான் எந்த ரொம்ப பெரிய உரங்கள்லாம் போட்டு வைக்கவே இல்லைங்க. அந்த மண் அது கூட கொஞ்சோண்டு சாணம் கரைச்ச தண்ணி இருக்கு இல்லையா, அதை தெளித்து மக்க வச்சுருந்தேன், அவ்வளோதான். அதில் தான் இந்த விதையை போட்டு நல்லா முளைச்சி வந்திருக்கு பாருங்கள். அடுத்தது இன்னொரு டவுட்டு பெருசாக கேட்டதுன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு என்ன உரம் கொடுத்தீங்க? இந்த 1 வீக்கு வளர்கிறதுக்கு நான் பெருசாலாம் உரம் எதுவுமே கொடுக்கல. காசை போட்டு வாங்கிடலாம். நம்ம அரிசி பருப்பு கழுவுற தண்ணி இருக்கு இல்லையா, அதை மட்டும் தான் தெளிச்சிட்டு வந்தேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.